அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள், சக்கரத்தாழ்வானுடைய ஜெயந்தி நாள். இந்த ஆனி மாதத்திலே தசமி திதி, சித்திரை நட்சத்திரம், அதுதான் சக்கரத்தாழ்வானுடைய ஜெயந்தி நாள், சுதர்சன ஜெயந்தி அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கேள்வி இருக்கும், எல்லா கோயிலையும் சக்கரத்தாழ்வாருக்கு சன்னதி இருக்குமா? இருக்கும், சிறிய அளவிலேயாவது சன்னதி பெரும்பாலான கோயில்களில் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில், மதுரைக்கு பக்கத்தில் திருமோகூரில், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு சன்னதிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மதுரையில் திருமாலிருஞ்சோலையில் இங்கெல்லாம் தனி சன்னதிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் திருமோகூர் சக்கரத்தாழ்வார் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் பூஜை அறையில் வச்சுருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருப்பார் அவர். அதே மாதிரி சக்கரத்தாழ்வாருக்குன்னுட்டே பெருமாளே சக்கரத்தாழ்வாரா நம்ம நினச்சி வழிபட வேண்டிய கோயில் அப்படின்னு சொன்னால் சக்கரத்தாழ்வார் கோயில், சக்கரபாணி கோயில்னுட்டு கும்பகோணத்தில் இருக்குது. சார்ங்கபாணி சக்கரபாணின்னுட்டு. அவர் வில்லினுடைய அம்சம், இவர் என்ன அம்சம்? ஆழியினுடைய அம்சம். ஏன்னா பெருமாளுக்கே வந்து சக்கரத்தாழ்வார் பேர் தானே வச்சிருக்கிறாங்க. பெருமாளுக்கு என்ன பேர்? ஆழியான். ஆழியான் வண்ணமருள். ஆழியான்னாலே ஆழியை வைத்திருக்கக்கூடியவன். ஆழியை வைத்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு அந்த ஆழியான்னுட்டே பேர். அது பார்த்தீங்கன்னா 6 கோணத்தில் இருக்கும். ஷட்கோணம் என்று சொல்லக்கூடிய அருங்கோண சக்கரத்தின் நடுவில் திருநேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 கண்களுடன் அந்த மேலே தலையில் உச்சியில் பார்த்தீங்கன்னா அக்னி கிரீடம், அந்த அக்னி கிரீடம் இருக்கும். 16 கரங்கள், ஒவ்வொரு கரத்திலையும் ஒவ்வொரு ஆயுதங்கள், 16 திவ்யமான ஆயுதங்கள். இப்படி இருப்பார் சுதர்சன ஆழ்வார். அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, நேர் பின்னாடி பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார். ஒரு ஷட்கோண சக்கரத்தின் மத்தியிலே சக்கரத்தாழ்வாரும், பின்பக்கம் திரிகோணத்திலே அந்த சக்கரத்தினுடைய மத்தியிலே யோக நரசிம்மர் அல்லது ஜுவாலா நரசிம்மர். இவர்களை நாம் சேவிக்கலாம். இவர்கள் 2 பேரும் இணைந்து தான் இருப்பார்கள். சுதர்சனர் என்றாலே என்ன பேர்? ரொம்ப அற்புதமான பேர். சு என்றாலே நன்மை, சுதினம். சுதினம் என்ன நல்ல தினம் என்று அர்த்தம். புனிதம் என்று அர்த்தம். தரிசனம் என்ன நம்ம பார்க்கறது, அதை பார்த்தாலே நமக்கு நன்மை, செல்வம் இதெல்லாம் கிடைக்கும் என்று அர்த்தம். அதனால் நல்ல தரிசனம், சுதர்சனம், நல்ல தரிசனம் அப்படின்னுட்டு அந்த பெயரே அற்புதமான பெயர். அந்த சுதர்சன் வந்து எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் சூரியனை விட கோடி மடங்கு பிரகாசம் உடையவர். ஏன்னா ஒரு தரம் சூரியனுக்கு தான் தான் ரொம்ப பிரகாசமானவன் என்கிற ஆணவம் வந்த பொழுது பெருமாள் அந்த சுதர்சனத்தை அனுப்பி ஆணவத்தை அடக்கினார். எப்படி ஆணவத்தை அடக்கிறது? ரொம்ப எளிமையான விஷயந்தான். இப்போ ஒரு சின்ன டார்ச் லைட் வச்சுருக்கிறோம். அந்த டார்ச் லைட்டு ரொம்ப வெளிச்சமாக இருக்குன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு பெரிய ஒரு விளக்கு, நம்ம இந்த திரைப்படத்துல எல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 1000 வாட்ஸ் பல்பு போட்டோம்னா அந்த இடத்துல அந்த சின்ன பல்பு எரியறதே தெரியாது. அந்த மாதிரி இந்த சுதர்சன ஆழ்வார் வந்த உடனே சூரியன் இல்லாமலே போயிட்டாராம். அவருடைய சக்தியெல்லாம் இழந்து போயிட்டாராம். மறுபடியும் அவர் பெருமாளை பிரார்த்தித்து அந்த சக்தியெல்லாம் திரும்ப பெற்றார். அதனால் இந்த கும்பகோணத்துக்கே பாஸ்கர கஷேத்திரம்னுட்டு பேர். கண் பார்வை சரியில்லாதவங்க, ஆத்ம பலம் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் அந்த சுதர்சனரை வழிபடலாம். 1000 கோடி சூரிய பிரகாசம் உடையவர், வெற்றி வீரர். பெருமாள் என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றி கொடுப்பவர். பெருமாள் இந்த அடியாருக்கு நம்ம என்ன பண்ணணும், இவருக்கு உதவணும்னு நினைச்சா பெருமாள் நினைக்கிறதுக்கு முன்னாடியே போய் அவர் உதவிட்டு வந்துடுவாராம். நீங்கள் நினைச்சதை நான் செஞ்சிட்டேன்னுட்டு. அதனால தான் நம்ம போய் சுதர்சனரை வந்து ரொம்ப பெரிய அளவில் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு காரணம், இந்த அனவரதமும் அடியார்களை ரட்சிப்பதிலே முன்னிற்பவர். அதனால் நரசிம்மரோடு சேர்ந்த, அதனால தான் பெருமாள் அவர் கூடயே இருக்கிறார். நரசிம்மரோடு சேர்ந்த அந்த சுதர்சனரை சேவித்து சன்னதி வலம் வந்தால் நமக்கு 4 வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்டலட்சுமிகளையும் 8 திக்குகளையும் வணங்கிய பலன் என்னவோ அந்த பலனும் 16 வகையான அருளும் கிடைத்துவிடும். அவருக்கு சுதர்சனர்னு பேர், சக்கரபாணின்னு பேர், சக்கரராஜன் என்று பேர், நேமின்னு பேர், தீரேன்னு பேர், ரதாங்கம்னு பேர். பெரியாழ்வார் பாடும்போது வடிவார் சோதி பலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு அப்படின்னு பாடுறார். சுவாமி தேசிகன் இவரை சொல்லுகின்ற பொழுது சக்கர ரூபஸ்ய சக்ரிண அப்படின்னுட்டு இந்த அஷ்டகத்தில் பாடுறார். அப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவுக்கு இணையானவராம் இவர். பார்த்தீங்கன்னா பகவானுடைய எல்லா அவதாரத்திலையும் கூடவே இருப்பார். இப்போ பகவான் தசாவதாரம் எடுத்தார் இல்லையா, அவர் மச்சாவதாரம் எடுத்துக்கும் போது இந்த மச்சாவதாரம் அந்த பகவானுடைய பல்லாக இருந்தார். கூர்ம அவதாரம் எடுத்தார், அந்த மந்திரமலையை தூக்குனதே இவர் தான். வராக அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா கோரை பல்லாக இருந்தார். எயிற்று நின் திரு எயிற்று கொண்டாயங்கிறார். அந்த எயிறு என்கிற வராக பெருமானுடைய பல்லாக இருந்தவர் இந்த சுதர்சன பெருமாள் தான். அப்புறம் நரசிம்ம அவதாரம் எடுக்கும்போது இந்த கூரிய நகங்களாலே அந்த இரணியனை கிழித்தெடுத்தவர். இந்த இரண்ய சம்ஹாரம் இந்த ஆயுதத்தால் தான் நடந்தது. சுதர்சனர் தான் அதை முன்னிருந்து செய்தவர். வாமன அவதாரத்திலே இந்த சுக்கிரர் தடுத்தார் இல்லையா, இவனுக்கு கொடுக்காதே அப்படின்னுட்டு. அதனால் அது மட்டும் கிடையாது, அந்த நீர் ஊற்றுகின்ற பொழுது, இந்த மாவலி நீர் ஊற்றுகின்ற பொழுது 3 அடி நான் உனக்கு தானம் தந்தேன் அப்படின்னுட்டு கையெழுத்து போடும்போது அதை நீர் ஊற்றி கையில் நீர் ஊற்றி கொடுத்துட்டோம்னா அதை தாரவாத்தி கொடுத்துட்டோன்னுட்டு அர்த்தம். அப்படி இருக்கும்போது அந்த நீர் விழுந்தாதானே நீ தார வார்ப்பேன்னுட்டு அதில் போய் இவர் அடைச்சிக்கிட்டார். ஒரு வண்டா போயிட்டு பார்த்தார் இவர், சின்ன தர்பையை கிள்ளி உள்ளே விட்டார். அவருக்கு சுக்கிரனுக்கு கண்ணு போயிடுச்சு.
உடனே அந்த நீர் விழுந்தது அப்படின்னுட்டு ஒரு வரலாறு இருக்குது. சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோன்னுட்டு அந்த துரும்புங்கிறது இந்த இடத்துல சக்கரம்னுட்டு இணைச்சு பாடுகின்றார் பெரியாழ்வார். அப்போ அந்த இடத்துல அவர் அந்த தர்பையில் பிரவேசித்திருந்தார். பரசுராம அவதாரத்தில் அந்த மழுவிலே பிரவேசித்திருந்தார். ராம அவதாரத்தில் ஜுவாலாமூர்த்தியாகி அந்த ராவணனுடைய படைகளை துவம்சம் செய்தார். கண்ணன் அவதாரத்தில் நினைச்ச நேரத்தில் வந்து கையில் அமர்வாராம். அது பீஷ்மரை வந்து இதா பாரு உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு நினைக்கும் போது அந்த கையாள் சக்கரம் கையில் வந்துருச்சு. அப்புறம் சூரியனை மறைக்கும் போது அந்த சக்கரம் தான் சூரியனை மறைத்தது. சிசுபாலனுடைய வதத்தின் போது அந்த சக்கரத்தால் தான் அந்த வதம் நடந்தது. அப்படியெல்லாம் இருக்குது. அவருடைய மூலமந்திரம், காயத்ரி மந்திரம் இதெல்லாம் இருக்குது. அந்த மூலமந்திரத்தை நம்ம வந்து அந்த சுதர்சன ஜெயந்தி அன்று நம்ம அவசியம் சொல்லணும். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர சத்ராணி சம்ஹர சம்ஹர மிருத்யோர் மோசய மோசய ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்த்ரே ஜுவாலாபரிதாய சர்வ திக்ஷணோ பணாகராய ஹும்பட் பிரம்மணே பரஞ்சோதிஷே ஸ்வாகா அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லணும். ஒரு வாழை இலை வந்து அரிசியை பரப்பி அதன் மீது செப்பு அல்லது வெள்ளிச்செம்பிலே நீர் நிரப்பி வைத்து மாவிலை தேங்காயெல்லாம் வைத்து அந்த கும்பத்திற்கு சந்தனம் குங்குமமிட்டு தொடுத்த பூவினை சுட்டி அலங்காரம் செய்து ஸ்ரீ சுதர்சன தேவதாம் தியாயாமி என்று சொல்லி பிராண பிரதிஷ்டை செய்து அந்த கும்பத்திலோ அல்லது படத்திலோ அல்லது யந்திரத்திலோ புஷ்ப அட்சதைகளெல்லாம் போட்டு அந்த ஆவாகனம் செய்யணும். பின்னாடி வந்து அந்த ஸ்ரீ சுதர்சன ஸ்வரூபஸ்ய பிராமணஸ்ய இதமாசனம் சகல ஆராதனை சொஜ்ஜிதம் என்று சொல்லி அந்த அட்சதையெல்லாம் இட்டு நிவேதனத்தை செய்து அந்த சுதர்சனரை வழிபட வேண்டும். இப்படி அந்த சுதர்சனரை வணங்கி வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் தீர்ந்து நல்வாழ்வு கிடைக்கும்.